பாபர் தனது மகன் ஹுமாயூனுக்கு எழுதிய உயில் கிபி 11 1 1527 அன்று தனது புதல்வர் ஹுமாயூனுக்கு விட்டுச் சென்ற புகழ்பெற்ற உயிலில் பாபர் பின்வருமாறு கூறுகிறார். அருமை மகனே, வகை வகையான மதங்களை பின்பற்றுபவர்கள் இந்தியாவில் வாழ்கிறார்கள். இத்தகைய நாட்டின் அரசாட்சியை மன்னாதி மன்னராம் கடவுள் உன்னிடம் ஒப்படைத்ததற்கு நீ நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே நீ பின்வருவனவற்றை கடமைகளாக அமைத்துக் கேள். நீ உனது மனதை குறுகிய மத உணர்வுகள், தப்பெண்ணங்கள் பாதிக்க அனுமதிக்கக்கூடாது. மக்களின் எல்லா பிரிவினர்களும் பின்பற்றுகின்ற மத சம்பந்தமான மென்மையான உணர்ச்சிகளுக்கும் மதப் பழக்கங்களுக்கும் நீ உரிய மதிப்பு கேடுத்து பாரபட்சமற்ற முறையில் நீதி வழங்க வேண்டும். நீ மற்ற சமூகத்தினரின் வழிபாட்டுத் தலங்களை ஒரு பேயாதும் இடித்துச் சேதப்படுத்தக்கூடாது. நீ எப்பேயாதும் நியாயத்தை நேசிப்பவனாக விளங்க வேண்டும். இதனால் மன்னருக்கும் மக்களுக்குமிடையே சுமூகமான இனிய உறவு நிலவ முடியும். அப்பேயாதுதான் அமைதியும் திருப்தி உணர்வும் நிலை பெறும். இது பாபர் தனது மகன் ஹுமாயூனுக்கு எழுதிய உயில். பாபர் நாமா எனும் வரலாற்று புத்தகம் இதை பதிவு செய்துள்ளது.